அனைவருக்கும் வணக்கம், நான் ஸ்ரீவித்யா பேசுறேன். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய Astro Srividya dot com அப்படின்ற வெப்சைட்ல நூறு ஜாதக ஆய்வு அப்படின்ற கோர்ஸை லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நூறு ஜாதக ஆய்வு கோர்ஸை பத்தின விவரங்களை விரிவாக ஒன்றன் பின் ஒன்றாக ஈஸியா பார்த்துக்கலாம். இந்த கோர்ஸ் பார்த்தா நம்ம வெப்சைட்லேயே லான்ச் பண்ணதால என்னால் பத்தினா வேலைக்கு போறேன், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், என்னால் வந்து ஆன்லைன் கோர்ஸ் அப்படின்றத வச்சாலும் பார்க்க முடியாது, கலந்துக்க முடியாது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க எல்லாருக்குமே ஈஸி டு ஆக்சஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். லேர்ன் Astrology எனிவேர் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுல நீங்க என்ன இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய நாலேஜையும் உங்களுடைய உங்களோட நாலேஜை நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, இல்ல நீங்க அதிகப்படியான நாலேஜை கெயின் பண்ண போறீங்க. இதற்கு அடுத்தபடியா டைம் சேவிங் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். பன்னெண்டு மணி ஆனாலும் ஓகே நம்ம கத்துக்க ரெடி அப்படின்றவங்களுக்கு இந்த கோர்ஸ் பார்த்தோன்னா நீங்க எப்போ வேணா கத்துக்கிற மாதிரி இருக்கும் ஆக்சுவலா. அதே மாதிரி டவுட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் டெலகிராம் குரூப்ல நீங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண டெலிகிராம் குரூப் அப்படின்றத ஜாயின் பண்ணி விட்டுருவேன். அதுல நீங்க டவுட்டு இல்ல வேற ஏதாவது வேறு வேற ஏதாவது ஜாதகம் சார்ந்த ஆய்வுகள் பிரச்சனைகள் அப்படின்றது ஃபுல்லாவே இந்த டெலிகிராம் குரூப்ல நீங்க ஆக்சஸ் பண்ணி டவுட் எல்லாம் அரைஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதுல இந்த கோர்ஸோடைய ஹவர்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா forty seven hours thirty seven minutes duration இந்த கோர்ஸ். ஆக்சுவலா இந்த கோர்ஸ் நீங்க படிச்சு முடிச்ச உடனே பார்த்தோன்னா ஒரு ஜாதகத்திற்கு ஆளுங்கிரகம் எப்படி செட் பண்றதை முதல் கொண்டு ஒரு ஜாதகம் கரெக்டா தப்பா, இந்த ஜாதகம் கரெக்டா இருக்கும், இல்ல இவங்க அந்த டைம்ல பிற பிறந்திருக்கவே மாட்டாங்க, என்ன இந்த டைம் இந்த டைம்ல பிறந்திருந்தா கஷ்டப்படுவாங்க, இந்த டைம்ல பிறந்திருந்தா இந்த வேலைக்கு போயிருப்பாங்க அப்படின்ற வரைக்கும் டிசிஷன் மேக் பண்ற லெவலுக்கு ஒரு இப்படிதான் இருக்கும் ஒருத்தங்க லைஃப் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ற லெவலுக்கு நாலேஜ் அப்படின்றது கோர்ஸ்ல இருக்கும். நூறு ஜாதகமா இருப்பதால அந்த நூறு ஜாதகத்துல வேலைக்கு போய் நல்லா சம்பாதித்த நபர்களோட ஜாதகம், சொத்துக்கு அதிகமா வச்சிருக்கவங்களோட ஜாதகம், கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்க ஜாதகம் அப்படின்ற மாதிரி ஆல் ஓவரா ஒரு நூறு பேருடைய வாழ்க்கை, நூறு பேருடைய அந்த லைஃப் அப்படின்றது இந்த ஜாதகத்துல இருப்பதால அந்த ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா பதினைந்து பதினைந்து கேள்வி. இப்ப நூறு ஜாதகம் எடுத்துக்கிட்டா நூறு ஜாதகத்துல ஒரு பன்னெண்டு டாபிக், அந்த பன்னெண்டு டாபிக் உள்ள ஒரு பத்து ஜாதகம், பதினைந்து, பதினாறு, பதினாலு அப்படின்றது வந்து ஒரு அஞ்சு ஆறு அப்படின்ற மாதிரி ஒன்பது ஜாதகங்கள் வரைக்கும் பார்த்தோன்னா அவ்வளோ நூறு ஜாதகம் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஜாதகத்திலும் பதினைந்து கேள்விகள். முதல்ல எடுத்த உடனே ஜாதகம் சார்ந்த வகையில ஒரு அறிமுகம், அதற்கு அடுத்தபடியாக ஆளுங்கிரகம் திருத்துவது, முதல்ல எடுத்தோடனே ஆளுங்கிரகம் திருத்துவது, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில என்ன ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அந்த பதினைந்து கேள்விகளுக்குரிய பதில்கள் அப்படின்றது இந்த ஜாதக ஆய்வுல இருக்கும். இப்போ ஆல் ஓவரா அந்த ஜாதகம் ஓகே, நான் கோர்ஸ் வாங்கிட்டேன், படிக்கவும் ஆரம்பிச்சுட்டேன், எனக்கு ஒரு டவுட் வருமே, அப்ப நான் என்ன பண்ணுவேன், எங்க போய் கேட்பேன், எனக்கு டக்கு டக்குன்னு எப்போ வேணா படிப்பேன், எனக்கு அப்பப்போ டவுட் வந்துட்டே இருக்குமே அப்படின்னா கவலையே பட தேவையில்லை. நம்ம டெலிகிராம் குரூப் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த கோர்ஸுக்காக அந்த குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்ல ஜாயின் பண்ண உடனே அந்த குரூப் வழியா எப்படி நம்ம என்ன ப்ராப்ளம், இது எப்படி பாக்குறது அப்படின்றது எல்லாமே ஈஸியா உங்களுக்கு உடனுக்குடனா தெளிவுகள் அப்படின்றது கிடைச்சிடும். இதுல இப்ப நூறு ஜாதக ஆய்வு அப்படின்றதுல நம்ம எப்படி ஈஸியா ஷார்ட்கட்டா ஒரு சில மெத்தடை வச்சு பலன்களை எப்படி எடுக்கிறது, எப்படி நம்ம ஒரு விஷயத்தை எளிமையா அணுகுவது. நிறைய பேர்லாம் பார்த்தோன்னா நட்சத்திரம் உபநட்சத்திரம் பார்க்கணுமா, இல்ல ஆளுங்கிரகத்தை போய் பார்க்கணுமா அப்படி மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும். அதெல்லாம் இல்லாம ஆளுங்கிரகத்தை நம்ம எப்ப பயன்படுத்தணும், நட்சத்திரத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு, உபநட்சத்திரத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு, தசாபுக்திக்கு எவ்வளவு பவர் இருக்கு, விதி குடுப்பனைக்கு எவ்வளவு பவர் இருக்கு, மதி குடுப்பனைக்கு எவ்வளவு பவர் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆல் ஓவரா லக்ன குடுப்பனைக்கு எவ்வளவு பவர் இருக்குன்ற வரைக்கும் அதிகமா ஒரு ஜாதகத்துல லக்ன குடுப்பனை எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்ற வரைக்கும் நம்ம இந்த கோர்ஸை விரிவாக கத்துக்கலாம். இப்ப இதுல இதுதான் ஆக்சுவலா நம்மளுடைய course website Astro Srividya dot com அப்படின்ற வெப்சைட்குள்ள போனீங்கன்னா நீங்க கோர்சஸ் அப்படின்ற இந்த டேபை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய கோர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு விசிபிள் ஆகும். இதுல முதல்ல எடுத்த உடனே நூறு ஜாதக ஆய்வு அப்படின்னு இருக்கக்கூடிய கோர்ஸ் தான் நம்மளுடைய கோர்ஸ். இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணோம்னா நம்ம கோர்ஸுக்குள்ள வந்துருவோம். இப்போ இந்த கோர்ஸ்க்குள்ள நீங்க ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா கோர்ஸ் பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷன் என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரியும் எப்படி நம்ம கோர்ஸோடைய டிஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கு, இது வேணா படிச்சுக்கலாம். படிச்சுக்கிட்டு ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அந்த கண்டென்ட் இப்போதான் பன்னெண்டு கண்டென்ட் ஆக்சுவலா இப்போ ஆல் ஓவரா பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு தலைப்புகளுக்குள்ள மொத்த ஜாதகங்கள் இருக்கும். ஆக்சுவலா அந்த தலைப்புகளுக்குள்ள ஏகப்பட்ட இப்போ சொத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல வாடகை வருமானம் வரக்கூடிய ஜாதகம், சொந்த வீடு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், சீல் சொத்துக்கள் சீல் வைக்கப்பட்ட ஜாதகம், சகோதர நில பிரச்சனை, சொத்துக்கள் ரீதியா வருமானம், டபுள் டாக்குமெண்ட் ரீதியா ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொத்துக்கள் ரீதியா உங்களுக்கு ஒரு பத்து ஜாதக ஆய்வு, அதன் சார்ந்த பிரச்சனைகள், சொத்துக்கள் ரீதியா நல்லா இருக்கக்கூடிய பர்சனுடைய ஜாதகம், பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்கக்கூடிய பர்சனுடைய ஜாதகம் சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, அந்த பிரச்சனை தீர்வாவதற்கு ஏதாவது வழி இருக்கா, அவங்களுக்கு எதனால அந்த ப்ராப்ளம் அதிகமாச்சு, ஒருவேளை அந்த பாவங்கள் இல்லாம வேற ஏதாவது பாவங்கள் தொடர்பு கொண்டா இந்த சூழல் மாறி இருக்குமா என்று முதல் கொண்டு நம்ம இதை பார்த்துக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக கல்வி தடை அப்படின்ற ஜாதகத்துல பார்த்தோன்னா இப்ப டென்த் படிக்கும் போது ஸ்கூல் விட்டு நின்றுப்பாங்க, சிக்ஸ்த் படிக்கும் போது நின்றுப்பாங்க, இல்ல காலேஜ் படிக்கும் போது நின்றுப்பாங்க, இல்ல செகண்ட் டிகிரி படி படிக்கும் போது நின்றுப்பாங்க. இந்த மாதிரி கல்வி தடை அவங்களுக்கு ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு, அவங்க திரும்ப கண்டினியூ பண்ணாங்களா இல்லையா, இல்ல ஏன் அந்த கல்வி அவங்களால கண்டினியூவா பண்ண முடியாம போச்சு, விதி குடுப்பனையா மதி குடுப்பனையா அப்படின்ற மாதிரி இப்ப எந்த ஜாதங்களுக்கு ஜாதகங்களுக்கு எல்லா எல்லாற்றுக்குமே இப்ப சொத்துக்கள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு வாடகை வருமானம் அப்படின்றது நல்லா வந்துட்டு இருக்கும். ஆனா அதை தாண்டி அவங்க வாழ்க்கையில வேறு சில பிரச்சனைகள் இருக்கும், வேறு சில நல்ல விஷயங்கள் குடுப்பனைகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லா குடுப்பனைகள் சார்ந்த ஒரு ஆய்வும் இருக்கும். எல்லா ஜாதகத்திற்கும் பதினைந்து கேள்விகளை வகுத்து அந்த பதினைந்து கேள்விகளுக்குள்ள பதிலும் இருக்கும், ஆளுங்கிரகம் சார்ந்த வகையிலும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஜாதகம் சார்ந்த வகையில எப்படி அந்த இவங்களுக்கு வேற பாவங்கள் தொடர்பு கொண்டா இப்படி ரிலீஃப் ஆயிருப்பாங்க, இந்த ஜாதகத்துல என்ன ப்ராப்ளம், இது இது அவங்களுக்கு இந்த பாவம் மட்டும் தொடர்பு கொள்ளாம இருந்திருந்தா அவங்களுக்கு சிறப்பா இருந்திருக்குமா இருந்திருக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் மற்றும் சொல்யூஷன் எல்லாமே உங்களுக்கு இதுல கிடைக்கும். இப்ப இதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா திருமணம் சார்ந்த ஜாதகம் பார்த்தோம்னா திருமணம் சார்ந்த வகையில திருமணத்துல பிரச்சனை, திருமணம் தோல்வி, காதல் திருமணம் தோல்வி, தாமத திருமணம், மன அழுத்தம், அதே மாதிரி குழப்பமான விவாகரத்து வாங்க நபர்களுடைய ஜாதகம், வரதட்சணை கொடுமையால பிரச்சனையை அனுபவித்த பெண்ணுடைய ஜாதகம், இது ஆல் ஓவரா ஒரு திருமணத்துல எந்த பாவம் என்னென்ன பாவங்களை தொடர்பு கொண்டா என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற வரைக்கும் இந்த ஜாதக ஆய்வுக்குள்ள இருக்கும். ஒரு காதல் திருமணம் அப்படின்றது சக்சஸ் ஆகாது அப்படின்றப்போ சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஏன் சக்சஸ் ஆயிடுச்சு, அப்போ ஒரு திருமணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான அந்த தசாபுக்திகள் அப்படின்றதுல ஒரு கெட்ட தசாபுக்தியில திருமணம் செய் திருமணத்துக்கு எதிரான தசாபுக்தியில திருமணம் செய்யும் பொழுது அவங்க என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க, குடுப்பனை பலம் வாய்ந்த ஜாதகமாக இருந்தாலும் அப்படின்றத பார்த்துடலாம். இல்ல மாமியார் சித்திரவதை எல்லாமே உங்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில அந்த திருமணம் அப்படின்ற இந்த கேட்டகரிக்குள்ள அடங்கிடும். இதற்கு அடுத்தபடியாக கணவனை இழந்த பெண்களின் ஜாதகம் அப்படின்றதுல இளம் வயதிலே விதவையான பெண்களுடைய ஜாதகம், இரண்டாவது ஆஹ் திருமணம் செய்த ஒரு விதவையா இரண்டாவது திருமணம் செய்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இதற்கு அடுத்தபடியாக ஆஹ் ஒரு சில குடும்பங்கள் கணவனை இழந்த பெண்களை அவங்க கணவனுடைய சொத்துக்களை ஏமாத்தி இருக்கு, அது ஏன் அவங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்றதும், கணவன் இறந்து போயிருக்காங்க, அவங்க இந்த பெண்ணுடைய ஜாதகத்திற்கும் கணவனுடைய இறப்பிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்ற மாதிரி, எதனால அவங்க கணவன் இறந்து போயிருக்காங்க, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் எப்படி இருக்கு, ஏழாம் பாவம் எப்படி இருக்கு, திருமணம் செய்யும் போது நடந்த தசாபுக்திகள் என்ன அப்படின்ற வரைக்கும் இந்த கணவனை இழந்த பெண்களின் ஜாதகம் அப்படின்றதுல ஃபுல்லாவே இருக்கும். இதற்கு அடுத்தபடியா மருத்துவ ஜாதகம் அப்படின்றதுல ஆஹ் எப்டோமிக் பிரெக்னன்சி, மன உளைச்சல், மூ இது வந்து ஆஹ் சிறுநீரக பிரச்சனை, அப்புறம் மன அழுத்த நாடகம் அப்படின்றது பார்த்தோன்னா ஒரு பெண்ணுக்கு அதிகமா மன அழுத்தம் அப்படின்றது வந்து ஒரு அமானுஷ அனுபவங்கள், என்னை சுத்தி ஏதோ நடக்குது, பேய் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஜாதகத்துல என்னென்ன பாவங்கள் கெட்டு போயிருந்துச்சு, எதனால அவங்க அப்படிலாம் தோணுது அப்படின்ற மாதிரியும், இது வந்து பிரெயின் பிரெயின் டியூமர் அப்படின்றது இந்த பெண்ணுக்கு இருந்திருக்கு, அது ஏன் வந்துச்சு அப்படின்ற மாதிரியும், இப்ப திருமணம் ஆஹ் சார்ந்த வகையிலே பார்த்தோன்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில உடல் உபாதைகள், இப்ப திரு மருத்துவ ஜோதிடம் ஜாதகம் அப்படின்றதுல இதுல ஐந்து தலைப்புகள் அப்படின்றது இருந்தாலும், ஆனா ஒவ்வொரு இப்ப எல்லாருக்கும் ஒரு சில மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு மெடிக்கல் ப்ராப்ளம் அப்படின்றத பத்தி விரிவாக நம்ம பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடி மருத்துவ ஜாதகத்துல மிக அதிகமான பிரச்சனைகளை, மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண நபருடைய ஜாதகம் அப்படின்றது இதுல பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியே கடன் அப்படின்றதுல கடனால வாழ்ந்தவர்கள், கடனாக வீழ்ந்தவர்கள், தந்தைக்காக கடன் வாங்குற நபர்கள், பூர்வீக சொத்தை கடன் கடனை வச்சு அதை இழந்த நபருடைய ஜாதகம் அப்படின்ற மாதிரி ஆல் ஓவருக்கும். இதுல ஆல் ஓவரா அதிகப்படியான ஜாதகங்கள் இருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்றது எதை பார்த்தோம்னா ஜாதகத்தில் வாழ்க்கை பிரச்சனை அப்படின்றதுதான் அதிகப்படியான தலைப்பு அப்படின்றது இருக்கும். இதற்கு ஏன்னா அதுலதான் பார்த்தோன்னா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, திருமணம் இல்லா, இணைந்து வாழ்வது, நச்சு உறவுகள், பெற்றோர் பிரிவு, மகிழ்ச்சியற்ற குடும்ப விழா, மாமியார் பிரச்சனை அப்படின்ற மாதிரி பண பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த ஜாதகத்தில் பிரச்சனையான வாழ்க்கை அப்படின்றதுல. இதற்கு அடுத்தபடியா ஜாதகத்தில் வேலை அப்படின்றத வேலை வேலை சார்ந்த வேலை, டெம்பரவரியா வேலை இருக்கு, வேலையே இல்லை, மருத்துவரா இருக்கேன், வங்கி மேலரா இருக்கேன், கல்வி கல்லூரி பேராசிரியரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த நபர்களுடைய ஜாதகம் அப்படின்றதுல இருக்கும். இப்ப இதுல அரசு வேலை செய்துட்டு இருக்க நபருடைய ஜாதகம், அரசு வேலைக்கு ட்ரை பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு இருக்க பர்சனுடைய ஜாதகம் அப்படின்றது இருக்கும். இதற்கு அடுத்தபடியா வெளிநாட்டு ஜாதகம் அப்படின்றதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பர்சனுடைய ஜாதகம், வெளிநாட்டுல போய் தங்கி வேலை செய்யற நபருடைய ஜாதகம், வெளிநாட்டுல தன் நாட்டு குடியுரிமை அப்படின்றத விட்டு வெளிநாட்டுல போய் குடியுரிமை வாங்கி வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய ஜாதகம், அவங்களுக்கு என்னென்ன பாவங்கள் என்னென்ன பாவம் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்றதுல இருந்து என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது வரைக்கும் இருக்கும் ஃபுல்லாவே. இதுல பிரபலங்களின் ஜாதகம் அப்படின்றதுல ஒரு ஒன்பது ஜாதகங்கள் இருக்கும். விபத்தை விபத்தை எதிர்கொண்ட ஜாதகம் அப்படின்றதுல ஒரு நான்கு ஜாதகங்கள். இப்ப இதுல தீ விபத்து, அறுவை சிகிச்சை மற்றும் விபத்து, பைக் விபத்து, பெரிய விபத்தை எதிர்கொண்ட ஜாதகம், அதாவது இவங்க ஒரே ஆஹ் எட்டு விபத்துகள் அப்படின்றது ஒரு நாற்பது வயதா இருக்கும், எட்டு விபத்துகள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அவங்க அதிகப்படியான விபத்துகள்ல மாட்ட வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆல் ஓவரா பாத்தீங்கன்னா நூறு ஜாதகங்கள் அப்படின்றது. இது எல்லாமே பன்னெண்டு தலைப்புகளுக்குள்ள ஒரு நூறு ஜாதகங்கள் இருக்கும். அந்த நூறு ஜாதகங்களுக்குள்ள பதினைந்து கேள்விகளும் ஆளும் கிரகங்களும் பார்த்தோன்னா இருக்கும். இந்த நூறு ஜா நூறு ஜாதகங்களை பார்த்து முடித்து தெளிவடைந்த பின்னர் பார்த்தோன்னா ஒரு தெளிவு அப்படின்றது கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஈஸியா பலன் சொல்லிடலாம். இந்த ஜாதகம் கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமா, கொடுத்த நேரம் கரெக்டா தப்பா அப்படின்ற வரைக்கும். ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படின்றதுல ஆஹ் எட்டு பன்னெண்டா இருக்கு, ஆனா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தை இவங்க ஜாதகம் இப்படி இருக்காது, ஒழுங்காதான் இருக்கும், இவங்க சொத்துக்கள் அதிகமா வச்சிருக்காங்க, அப்ப மூணாம் பாவம் வராது, நான்காம் பாவம் வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைம் கரெக்ஷன் அப்படின்றதுக்கும், ஒரு ஜாதகம் இப்படிதான் இருக்கும், இந்த பலன்களை இப்படிதான் எடுக்கலாம், இப்படி இப்படி இருந்தாதான் இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது ஃபுல்லாவே இந்த கோர்ஸ் இந்த நாற்பத்தி ஏழு மணி நேரம் கடந்த பின்னர் எல்லாருக்குமே அந்த ஒரு கான்பிடென்ட் அப்படின்றது வரும். இப்ப நம்ம கோர்ஸ் அப்படின்றது பார்த்தோன்னா இப்போதைக்கு ஆஃபர் ரேட்ல அடுத்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தோன்னா ஆஃபர் ரேட்ல நம்ம கோர்ஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா பத்தாம் தேதிக்கு அப்புறம் அந்த ஆஃபர் ரேட் அப்படின்றது இருக்காது. அதனால யாருக்கெல்லாம் உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் இருக்கோ இப்பயே ஜாயின் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு அந்த ஆஃபர் ரேட்ல இந்த கோர்ஸ் அப்படின்றது கிடைக்கும். எல்லாரும் பார்த்தோன்னா ஆஃபர் ரேட் எல்லாமே ஆஃபர் அப்படின்றது க்ளோஸ் ஆன அப்புறம் தான் வரீங்க ஆக்சுவலா. ஆனா இப்பவே வந்து யாருக்கு வேணுமோ ஆக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் ரேட்ல இந்த கோர்ஸ் அப்படின்றது வாங்கிக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக எல்லாருக்கும் இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும், எப்படி டீச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்காக நம்ம கோர்ஸ் பத்தின ஒரு சில வீடியோ அப்படின்றத இதுல அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை நீங்க பாத்துக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஸ்ரீவித்யா பேசுறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஜாதகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அந்த பெண் பார்த்தோன்னா கடன் வாங்கி அவங்க வாழ்க்கையில நிறைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றத அடைஞ்சிருக்காங்க. அது எதனால நடந்துச்சு அப்படின்றதையும், மேலும் அவங்க ஜா அவங்க வாழ்க்கைக்கு தேவையான பதினைந்து கேள்விகளை ஜாதக ரீதியாக முழுமையாக எவ்வாறு ஆய்வு செய்வது அப்படின்றத பத்தியும் விரிவாக பார்க்கலாம். முதல்ல ட்ரிபிள் உள்ள சந்திரன் இருப்பதால சந்திரன் வைப்பதற்காக முற்படுகிறேன். அப்ப நான் ஒரே ஒரு மினிட்ஸ் அப்படின்றத கம்மி பண்றேன். கம்மி பண்ணா இங்க ஒன்பது பத்தொன்பது அப்படின்னு சொல்லி வரும். ஒன்பது பத்தொன்பதுன்னு வரும்பொழுது ட்ரிபிள் ஊ அப்படின்றது சாரி டபுள் ஊ அப்படின்றது சந்திரனாக மாறிவிட்டது. அதனால நான் அதை அப்படி எட்டு பன்னெண்டு அப்படின்றது தான். அப்படி நிறைய பேருக்கு வந்தாலே அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு போயிடுவாங்க. எட்டு பன்னெண்டு வரும்பொழுது அது ஒரு மன உளைச்சலா இருக்கும். ஐந்து ஒன்பதுன்னு வரும்பொழுது சரி பரவாயில்ல போனா போதும் அப்படின்ற மாதிரி அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆஹ் ஒன்பதாம் பாவம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தை அதிகமா இருக்கும் பொழுது மிக முக்கியமாக ஏழாம் பாவம் அப்படின்றது, ஏழாம் பாவம் தான் பழக்க வழக்கம் போன்றவற்றை குறிக்கும். ஆஹ் ஏ ஏழாம் பாவம் அப்படின்றது ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதும், நண்பர்களை குறிக்கக்கூடிய பதினோராம் பாவம் அப்படின்றது ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளும் பொழுதும், ஜாதகர் எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமா செய்யக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துப்பாங்க. அதை ஜாதகருக்கு திரும்ப செய்யறதுக்கு ஒரு குணம் அப்படின்றது வராது. ஜாதகர் தான் பார்த்தோன்னா எல்லாருக்காகவும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இருக்கும்போது ஒரு கூட்டமாக இருக்கும்பொழுது அந்த இடத்த ஜாதகர் தங்களோட டாமினேஷனை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் பாவ சப்ளாட் வந்து ஜாதகருக்கு நாலு ஆறு பத்தா இருப்பதால நான் தான் பெரிய ஆள், நான் என் கணவனையும் அடக்கி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி. இதற்கடுத்தபடியாக ஜாதகர் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்க மிக முக்கியமான காரணங்கள் என்னென்ன? முக்கியமான காரணங்கள் அப்படின்றத பார்த்தோம்னா ஜாதகருக்கு இந்த ஏழாம் பாவம், ஏழாம் லக்ன பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவத்திற்கு ஒரே சப்ளாடா சனி வந்திருப்பது முதல் காரணம். பிறகு ஆறு எட்டு அப்படின்ற பாவத்தை வலிமையாக தொடர்பு கொண்டிருப்பது இன்னொரு காரணம். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான காரணம் நடப்பு தசாபுக்தியாகவே இந்த சனி வந்திருப்பது ஒரு மிகப்பெரிய காரணமாக திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்து விட்டது. இதனால்தான் ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையில இருக்கு. பாவங்கள்லாம் தொடர்பு கொண்டிருப்பதால கொஞ்சம் சின்ன வயசுலே பிரச்சனை வருவதற்காக வழிவகுத்து விட்டது. அடுத்தபடியாக எனக்கு அதிகமான எதிரிகள் இருக்கிறார்கள், அதற்கான காரணம் என்ன? அதிகமான எதிரிகள் இருப்பதற்கான மெயின் ரீசன் லக்ன பாவமே ஆறாம் பாவம். லக்ன குடுப்பனை என்னென்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கோ அந்த குடுப்பனை அப்படின்ற மாதிரி தான் ஜாதகருடைய வாழ்க்கை சூழல் அப்படின்றது அமைந்துவிடும்.